Hi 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 friends, வணக்கம் வணக்கம் வணக்கம். Welcome welcome to my Insta family Strawberry Arjun D D. Hi, நான் உங்க துர்கா. ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you thank you. எல்லாரும் சீக்கிரம் லைவ் வந்துருங்க, ஓடி வாங்க. நடந்து வரக்கூடாது, ஓடி வந்துடணும். ஹாய் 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 ஹாய், வணக்கம். Hello, hi Mister Ram, hi hi Mister Sathish Vel, hi Mister Love, hi Mister Chakri, okay, hi Mister Murthy, hello, hi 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 Mister Natesh, hi hi Mister Kannan, hi Mister Madan, வணக்கம் <laughs> வணக்கம் வணக்கம். Hi Mister Deepak, hi Mister Ram, hello, hi. Instagram I D Strawberry Arjun D D. Okay, எல்லாரும் மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இனிமே வந்து டெய்லியும் லைவ் வர போறேன் இன்ஸ்டாகிராம்ல. ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணாம வந்துருங்க. ஓகே, ஹாய் மிஸ்டர் மோகன், ஹாய் மிஸ்டர் கோல்டு பாண்டி. <laughs> தங்க பாண்டினா கோல்டு பாண்டின்னு வச்சுக்கலாம், நல்லா இருக்கேன். Okay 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 Mister Rajan, hello, hi. ஓகேங்க, எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணிருங்க இன்ஸ்டாகிராம்ல. ஓகே, ஃபேஸ்புக் ஐடி வந்து துர்கா தேவி கே. ஓகே, டியூஆர் ஜேஏ டிஇவிஐ கே. ஓகே, இது முடிச்சுட்டு இன்ஸ்டாகிராம் லைவ் வரப்போ, இன்ஸ்டாகிராம் லைவ் முடிச்சுட்டு ஃபேஸ்புக் லைவ் வருவேன். ஸோ எல்லாரும் மறக்காம ஃபேஸ்புக் லைவ் வந்துருங்க. ஃபேஸ்புக் லைவ் முடிச்சுட்டு திரும்ப யூடியூப் லைவ் போயிடுவேன். லெவன் தேர்ட்டிக்கு வந்து யூடியூப் லைவ் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ எல்லாரும் யூடியூப் லைவ் வந்துருங்க. இது முடிச்சு ஃபேஸ்புக் லைவ் முடிச்சுட்டு அப்புறம் YouTube. Okay, YouTube channel name Strawberry Arjun D D official. <laughs> Hi, வணக்கம் வணக்கம். ஹாய் மிஸ்டர் காலை, ஹாய் ஹாய் துர்காயா, hi Mister Darling. <laughs> Okay, hi, thank you thank you so much. Hi Mister Sathya, hi Mister Dhanush, hello, hi Mister Jamsheer, hi Mister Kalai, hi Mister Praveen, hello, hi Mister Nijan, hello, hi, வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi Mister Polladhavan, hello, hi Mister Ayyappan, hi Mister cool dude, hello. பார்க்குறவங்களாம் மறக்காம Instagram live வந்துருங்க. மறக்காம டெய்லியும் லைவ் வருவேன். ஸோ மிஸ் பண்ணாம வந்துருங்க. சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Facebook I D Durga Devi K. Okay, YouTube channel name Strawberry Arjun D D official. <laughs> Super, செம கலக்கல், எக்ஸலண்டா. தேங்க்யூங்க, thank you thank you. Nice dress, thank you. Hi Mister Mani, hi Mister Love, hi. Very என் கமெண்ட் காட்டலையா? இப்போதாங்க காட்டுது Mister Gokul. Hi Mister me Charan, okay, hi, Hi Mister Arjun Kani, hi Mister M S Kohli, hi Mister S K Selvam, hello. Hi Mister Muthukrishnan, உங்க beautiful fine, thank you thank you thank you. Hi Mister Soumya, hi Mister Nila, hello. Hi Mister Madan. Okay, நான் ரெகுலராக லைவ் வருவேன், ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. யூடியூப் சேனலில் வந்து டெய்லியும் த்ரீ ஹவர்ஸ் லைவ் இருப்பேன். ஓகே, டெய்லியும் லைவ் வருவேன். யூடியூப்ல வந்து morning ten o'clock, ten to eleven, evening five to six, night nine to ten. Okay, live இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. மெம்பர்ஷிப் இருக்கு, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்ஸ்டாகிராம்ல வந்து நீங்க என்னோட சேட் பண்ணணும் அப்படின்னா நீங்க யூடியூப்ல வந்து டைமண்ட் மெம்பர்ஷிப் இருக்கு, ஸோ மிஸ் பண்ணாம டைமண்ட் மெம்பர்ஷிப் வாங்கிக்கோங்க. Okay, hello, hi. Instagram I D strawberry Arjun ரீடிங்கா, Facebook I D Durga Devi K. Okay, hi, hello, hi. இது முடிச்சுட்டு ஃபேஸ்புக் லைவ் வரணும். ஃபேஸ்புக் லைவ் முடிச்சுட்டு YouTube live. Okay, Facebook I D Durga Devi K, D R G A D E V I K. Okay, YouTube channel name வந்து strawberry Arjun D D official. Okay, யூடியூப்ல வந்து மெம்பர்ஷிப்லாம் இருக்கு, ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, மெம்பர்ஷிப்லாம் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ட்ரெஸ் கலர் நைஸா? தேங்க்யூங்க, thank you thank you. Hello, hi Mister Bujju, hi Mister Ganesh, hi Mister A R M, hi Mister Dhanush. I love you அக்காவா, thank you, love you too. Hi Mister Ganesh, hi Mister Sarvesh, hi Mister Praveen, hello, hi Mister Antony. வணக்கம் வணக்கம் வணக்கம். புதுசா பாக்குறவங்க எல்லாம், புதுசா லைவ் பாக்குறவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஹாய். சரி, ஏதாவது சாங் பாடுவோமா? நீராட்டும் நேரத்தில் என்னென்னையாகின்றாய், வாலாட்டும் நேரத்தில் என் பிள்ளையாகின்றாய், நானாக தொட்டாலோ முள்ளாகி போகின்றாய், நீயாக தொட்டாலோ பூவாகின்றாய், கொண்டாலும் கொன்றாலும் என் சொந்தம் நீதானே, நின்றாலும் சென்றாலும் உன் சொந்தம் நான் தானே, வாழும் என் சாவும் உன் கண்ணின் அசைவிலே, நகில நகில நகிலா விலகிடாதி நகிலா, ஓஹோ நகில நகில நகிலா ஓஹோ அழகிடாதி நகிலா, ஓ பழகும் பொழுது குமரியாகி என்னை வெல்வாய் பெண்ணே, படுக்கை அறையில் குழந்தையாகி என்னை கொள்வாய் கண்ணே, காதல் சடு கொடு கொடு தன்னை தொடு தொடு, காதல் சடு கொடு கொடு தன்னை தொடு தொடு. ஓகே, வேட்டி சட்டையில ரீல்ஸ் போடுங்க. ஓகேங்க, எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. பட் ஓகே, ஒன் டே நான் ட்ரை பண்ணேன். ஓகே, நிறைய வாட்டி சொல்லிட்டீங்க வேட்டி சட்டையில ரீல்ஸ் போடுங்க போடுங்க, கண்டிப்பா ஒன் டே போடுறேன். ம் sure. Hi Mister Madan, hello. Hi Mister Devaraj, hi Mister Chandran, you're nice. Hi your baby, தேங்க்யூங்க, thank you. Hi Mister Jottu, hi Mister Gokulnathan, hi Mister Muthu, hi. Hello, எப்படி அழகா இருக்கு. தேங்க்யூங்க. நீங்க எல்லாரும் என் மேல கொடுக்குற லவ், பாசம், ஆஹ் அக்கறை ஆஹ் எல்லாமே தான் எல்லாமே தான் வந்து நான் பியூட்டியா இருக்கேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதெல்லாம் நீங்க என் மேல கொடுக்குற லவ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஓகே, thank you so மச்ங்க, thank you. அது ஏதாவது ஃபெஸ்டிவலுக்கு பண்ணா நல்லா இருக்கும். ஆ ஓகே, கண்டிப்பா வேட்டி சட்டை ரீல்ஸா போட்டுரும். ஓகே, பாட்டு சூப்பரா, நன்றி நன்றி நன்றி, தேங்க்யூங்க. பாட்டு super, thank you thank you. Hello, hi hi Mister Fly, hi Mister Rebel, hi hi Mister director Ajaya, okay, hi Mister Kumar, ரொம்ப அழகு பேரழகி பேபி, தேங்க்யூங்க, thank you, நன்றி ஸோ மச். ஓகே, எல்லாரும் இன்னும் நிறைய என்கிட்ட பேசணும். டென் மினிட்ஸ் தான் இன்ஸ்டாகிராம் லைவ் வருவேன், அப்புறம் வந்து ஃபேஸ்புக் லைவும் டென் மினிட்ஸ் வருவேன். ஸோ வந்து இன்னும் நிறைய என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும், நீங்க நிறைய என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம வந்து யூடியூப் லைவ்ல வந்துருங்க. ஸோ ஓகே, வந்து யூடியூப் லைவ் நேம் வந்து Strawberry Arjun Reddy official YouTube channel name. Okay, three மூவில வந்து வீடியோ பண்ணுவோம், ரீல்ஸ் பண்ணுமா? ஷியோர். இப்பதான் யூடியூப் லைவ் பாத்தீங்களா? Okay Mister Radhika, hi Mister Balamurugan, hi Mister Sabari, hello, வணக்கம், ஹாய் ஹாய். You இன்ஸ்டாகிராம்ல வந்து ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கா? நாங்க ஃபில்டர் போட்டு தான் லைவ் வருவோம். ஓகே, யூடியூப்ல வந்து ஃபில்டர் ஆப்ஷன் இல்லை, ஸோ ஃபில்டர் போட மாட்டோம். அப்புறம் வந்து அதே மாதிரி ஃபேஸ்புக்லயும் ஃபில்டர் இல்லை, இல்லை ஒரிஜினல் லைவ் தான். ஓகே, அழகு தங்கம், hi Mister Iniyan, hello, hi. Okay, are you happy? <laughs> Okay, thank you. Hello, hi Mister Madan, hi. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, super, thank you Mister Govindaraj, thank you. Hi Mister Chellam, பா செம்ம செல்லமா. Okay, hi Mister Selvakumar, hi Mister Madan, hello.
ஓகே, முடிஞ்ச அளவு நான் டெய்லியும் Instagram live வர ட்ரை பண்றேன். ஓகே, இன்ஸ்டாகிராம் ஐடி நேம் வந்து உங்களுக்கே தெரியும், Strawberryarjundd. ஓகே, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு இன்ஸ்டாகிராம்ல. ஸோ சப்ஸ்கிரிப் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி டிடி ஃபேமிலியில் ஆட் ஆகி வந்து பேசலாம். ஓகே, என்கிட்ட பேசணும்னா நீங்க அப்படி பேசலாம். ஓகே, உன் பேர் சொல்ல ஆசைதான் பண்ணுமா? ஓகே, கண்ணில் கடை கண்ணில் நீயும் பார்த்தால் போதுமே, கால்கள் எந்த கால்கள் காதல் கோலம் போடுமே, வானம் கொண்டம் கொண்ட மறையும் நிலவென, கூந்தல் கொண்ட முகத்தை நீயும் ஓடும் அழகென, தூக்கத்தில் உன் பேரை நான் சொல்ல காரணம் காதல் தானே, பிரம்மன் கூட ஒரு கண்ணதாசன் தான் உன்னை படித்ததாலே, உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் முருகாசைதான், உயிரில் கரையாசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான். Hi, super, <laughs> thank you. It's song நைஸா, thank you mister Siva. Okay, இப்போ வந்து டாடா பை பாய் சொல்ற டைம் வந்துச்சு. ஸோ டாடா பை பாய் சொல்ல போறோம். ஸோ நெக்ஸ்ட் எல்லாரும் என்ன பண்ணணும், ஃபேஸ்புக் லைவ் வந்துடணும். Facebook I D Durga Devi K, D U R G D E V I K. பயோல link இருக்கும், அதுல போய் கூட நீங்க யூடியூப் சேனலு, ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்துக்கலாம். ஓகே, யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd official. Okay, eleven தேர்ட்டிக்கு வந்து யூடியூப் சேனல் லைவ். ஓகே, இப்போ வந்து டாடா பை பாய் சொல்ற டைம் வந்துச்சு. ரொம்ப அழகா இருக்கீங்க, thank you mister மோகன். So tata bye bye, see you. F B கோட்ல அடுத்து, ஆமா ஸ்பீடா ஓடி வந்துருங்க எல்லாரும். <laughs> ஓகேங்க, tata, thanks for your coming, see you in the next live, bye bye.